நந்தவனத்தில் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருந்த பறவைகள் ஒரு நாள் பெரிய பிரச்சனையில் சிக்கின. வெளியூரில் வந்த கொடிய வேட்டை பறவைகள் அவர்களின் கூடுகளை சேதப்படுத்திவிட்டன. உயிர் காப்பாற்றிக் கொள்ள எல்லா பறவைகளும் அங்கிருந்து பறந்து அருகிலிருந்த சாந்திவனத்தை நோக்கி சென்றன.
நாம இந்த ராத்திரியில எங்க போறோம்? நமக்கு யாரு அடைக்கலம் கொடுக்க போறா? இது எந்த திசைன்னு கூட தெரியல. இது சாந்திவனத்துக்கு போற வழி. அங்க சீதா குருவியோட வீடு இருக்கு. அங்க போய் உதவி கேட்டுக்கலாம். ஆமாம், போன வருஷம் பெரிய மழைக்கு கூடுகள் சேதமானப்போ சீதா குருவியும் அவங்க நண்பர்களும் தான் உதவி பண்ணுனாங்க. இன்னைக்கும் சீதா கிட்ட தான் உதவி கேட்டு போறோம்.
சிலர் சீதா குருவி உதவி செய்வாளான்னு சந்தேகப்பட்டாலும் எல்லோரும் சாந்திவனத்தை அடைந்தனர். சீதா
அடடா, இவ்ளோ நாளைக்கு பிறகு எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கீங்களே
என்று அன்புடன் கேட்டாள். மீனா நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னாள். சீதா கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு,
நீங்க கவலைப்படாதீங்க. இன்னைக்கு ராத்திரி எல்லாரும் என்னோட வீட்ல கொஞ்ச பேரும் என்னோட நண்பர்களோட வீட்லயும் கொஞ்ச பேரும் தங்கிக்கோங்க. விடிஞ்சதும் நிலையான வீட்டை கண்டுபிடிக்கலாம்.
சீதா தன்னோட நண்பர்கள் கிட்ட பேசி புதுசா வந்தவங்களுக்கு வீடு தயார் செஞ்சா. இரவும் விடிஞ்சது. சீதா அனைவரையும் பெரிய பரங்கிக்காய் தோட்டத்துக்கு அழைத்துச் சென்றாள்.
என்ன சீதா, வீட்டை காமிக்கிறேன்னு பரங்கிக்காய் தோட்டத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்க? இதோ இதுதான் வீடு. இந்த பரங்கிக்காய்களை கொண்டு உங்களுக்கு பாதுகாப்பான வீடுகள் கட்டலாம்
என்றாள். அதுக்கு மீனா,
இது நல்ல யோசனையா இருக்கே.
எல்லாரும் ஒன்னா வேலைக்கு இறங்கினார்கள். சில மணி நேரத்தில் ஒரு அழகான பரங்கிக்காய் வீடுகள் தயாரானது. பறவைகள் மகிழ்ச்சியில் ஆடின. இரவும் வந்தது. சீதா அவங்க கிட்ட இருந்த கொஞ்ச பழங்களை சாப்பிட கொண்டு வந்தா. எல்லோரும் ஒன்னா அமர்ந்து உணவு உண்டனர்.
இந்த காட்டுல எல்லா வசதியும் இருக்கு. ஒரே ஒரு சிறிய பிரச்சனை மட்டும்தான். தானியம் ரொம்ப குறைவாதான் கிடைக்கும். நாங்க பக்கத்து வயல்களுக்கு சென்று உணவு சேகரிப்போம். வடக்கு பக்கமா வயல் இருக்கு. அங்க எல்லோரும் சென்று தானியம் கொண்டு வரலாம்
என்றாள் சீதா. கூட்டத்துல எல்லாரும் நாளைக்கு வயலுக்கு தானியம் எடுக்க போக வேண்டும். அவங்க அவங்க கொண்டு வர தானியம் அவங்களுக்கே சொந்தம் என்று முடிவெடுத்தனர். அன்னைக்கு இரவு சிச்சி காகம் ரீனா காகத்துக்கிட்ட,
நாம தானியம் எடுக்க போக வேண்டாம். யாரு போறா இந்த வெயில்ல? அவங்க போய் தானியம் எடுத்துட்டு வரட்டும். ரீனா, நாம நல்லா ஓய்வெடுக்கலாம். அவங்க வீட்ல இல்லாதப்போ கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு வந்துடலாம்.
சிச்சி, நாம நிறைய எடுத்தா கண்டுபிடிச்சிடுவாங்க. எல்லாத்து வீட்லயும் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு வந்துட்டா யாருக்குமே தெரியாது
அடுத்த நாள் பலர் தானியம் எடுக்க சென்றனர். ஆனால் ரீனாவும் மற்றும் சிச்சி காகமும் தானியம் எடுக்க போகல. ரீனா மீனா கிட்ட,
அவருக்கு புதிய காடுங்கிறதுனால உடம்புக்கு ஒத்துக்கல, அவர்னால வர முடியாது. பக்கத்துல இருந்து கவனிச்சுக்கணும் என்னலையும் வர முடியாது. நீங்க போயிட்டு வாங்க.
அன்னைக்கு மதியம் சிச்சி காகம் ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் தானியத்தை திருடி தன் வீட்டில் வைத்தான்.
தினமும் ஒரு ஒரு காரணத்தை சொல்லி ரீனாவும் சிச்சியும் தானியம் எடுக்க போகாம ஏமாத்திட்டு இருந்தனர்.
தானியம் எடுக்க வரதில்ல. எப்படி ரீனாவும் சிச்சியும் சந்தோஷமா இருக்காங்க? இதுல ஏதோ விஷயம் மறைஞ்சு இருக்கு. இத கண்டுபிடிக்கணும்.
மீனாவும் சீதாவும் அடுத்த நாள் மறைஞ்சிருந்து சிச்சிக்காகத்தை பார்த்தாங்க. மறுநாள் மீனா
நான் ஐந்து பழங்கள் கொண்டு வந்தேன். ரெண்டு தான் இருக்கு. மிச்சம் மூன்றை காணவில்லை.
என்று நாடகமாடினாள். சீதா அமைதியாக நின்று பார்த்து கொண்டிருந்தாள். கொஞ்ச நேரம் கழித்து சீதா,
இந்த மந்திரத்தை நாங்க இந்த காட்டுல ஏதாச்சும் காணாம போனா பயன்படுத்துவோம். ரொம்ப வலிமையான மந்திரம். மந்திரத்தை சொல்லி யார் தானியம் திருடினார்களோ அவர்களுக்கு வயிற்று வலி வரும்.
என்றாள். அந்த சொல்லை கேட்டவுடன் சிச்சிவுக்கு உண்மையிலேயே வயிற்று வலி வந்தது. பயத்தால்
மன்னிச்சிடுங்க, நான் தான் திருடினேன்.
என்று ஒப்புக்கொண்டான். இதுவரைக்கும் செஞ்ச தப்பை ஒப்புக்கொண்டான். சீதா,
எனக்கு மந்திரம் எல்லாம் தெரியாது. ஆனால் உண்மை தெரியும். திருடுவது தவறு.
என்றாள். சிச்சியும் ரீனாவும் ஒரு நாள் குளிரில் வெளியே தங்கி தங்கள் தவறுக்கு பிராயச்சித்தம் தேடினார்கள். அதன் பிறகு எல்லோரும் நேர்மையாக வாழ்ந்தனர்.
சிரமம் வந்தாலும் தவறான வழியை தேர்ந்தெடுக்க கூடாது. புத்திசாலித்தனம் பல நேரங்களில் மந்திரத்தை விட வலிமையானது.